103வது சங்கீதம் 1 மற்றும் 2 அந்த ரெண்டு வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தால் அந்த ரெண்டு வசனங்கள் என்ன சொல்லுகிறது? அந்த சங்கீதத்தை பாடிய பக்தன் சொல்லுகிறான், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லுகிறான். அப்ப ஆத்துமா என்ன செய்கிறது? அழியாத தன்மையுடைய ஆத்துமா கர்த்தரை எப்போதும் துதித்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த ஆத்துமா கர்த்தரை எப்போதும் ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த வசனங்களை ஒவ்வொரு ஜெபத்தின் முடிவிலும் நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். சபைக்கு சென்றால், ஆலயத்துக்கு சென்றால், அங்கே ஆராதனை முடிஞ்ச உடனே இந்த வசனத்தை சொல்லுவோம். ஒரு சுவிசேஷ கூட்டத்திற்கோ, ஒரு ஆவிக்குரிய கூட்டத்திற்கோ, ஒரு எழுப்புதல் கூட்டத்திற்கோ நாம் சென்றால் அங்கே அந்த கூட்டம் முடிஞ்சு கடைசியாக ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே இந்த வசனத்தை சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி அப்படின்னு சொல்லி இந்த வசனங்களை நம்ம சொல்லிக்கொண்டே இருப்போம். ஆனால் அந்த வசனம் எதற்காக சொல்லுகிறோம், யாரிடத்துல சொல்லுகிறோம், அது நமக்கு தெரியாது. அந்த சங்கீதத்தை பாடிய பக்தன் அதை உணர்ந்து சொல்லி இருக்கிறார். எனக்குள்ளாக வாழுகிற என்னுடைய ஆத்துமாவே, நீ எப்போதும் கர்த்தரை துதித்து கொண்டே இருக்க வேண்டும், எப்போதும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே இருக்க வேண்டும். உனக்கு ஓய்வே கிடையாது, உனக்கு இளைப்பாறுகிற காலம் ஒன்று இருக்கிறது. அது என்ன தெரியுமா? பரதீசுல இருக்கும்போது நாம் மரித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வருகைக்கு முன்பு ஒரு வேளை நாம் மரித்து விட்டால், மரணம் நமக்கு வருமானால், நாம் பரிசுத்தவான்களாக இருந்தால், நீதிமான்களாக இருந்தால், பரலோக ராஜ்யம் போகிறதற்கு தகுதியுள்ளவர்களாக இருந்தால், பரதீசு என்கிற இடத்திலே இளைப்பாறும்படி கர்த்தர் நம்மை அங்கு கொண்டு வந்து வைக்கிறார். மற்ற மனிதர்கள், மற்ற மனிதனுடைய ஆத்துமாக்கள் பாதாளத்திற்குள் தள்ளப்படும், நாம் பரதீசுக்குள் இருப்போம். அதுதான் இளைப்பாறுகிற இடம். அந்த இடத்துல அமைதியாக இருந்து ஓய்வெடுத்து கொண்டிருக்க வேண்டும். எது வரைக்கும்? இயேசு கிறிஸ்து திரும்ப வருகிற வரைக்கும், நியாய தீர்ப்பு நாள் வரைக்கும் நமக்கு நிரந்தரமான ஒரு அழகான ஒரு ஓய்வு. அதற்கு பின்பு நாம் பரலோக ராஜ்யத்திற்குள்ளே போக போகிறோம். பரலோக ராஜ்யத்திற்குள்ளே போனதுக்கு அப்புறம் நமக்கு ஓய்வு கிடையாது, அங்கே இளைப்பாறுதல் கிடையாது. அங்கே என்ன தெரியுமா? மனது நிறைய சமாதானத்தோடு கூட எப்போதும் கர்த்தரை துதித்து கொண்டே இருக்க போகிறோம், கர்த்தரை ஆராதித்து கொண்டே இருக்க போகிறோம். கர்த்தருடைய மகிமையிலே திளைக்கிற ஒரு இடம் தான் பரலோக ராஜ்யம். எனவே இந்த பூமியில இருக்கிற இந்த நாட்கள்ல நம்முடைய ஆத்துமாவானது கர்த்தரை துதிக்கிறதாக, கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறதாக இருக்க வேண்டும். ஆனா இன்றைக்கு பலருடைய வாழ்க்கையிலே அந்த அனுபவம் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு அந்த அனுபவம் இருந்திருக்கிறதா இல்லையா எனக்கு தெரியவில்லை. சில வேளைகளிலே நடு ராத்திரி நாம் எழுந்திருக்கும் போது நம்மையும் அறியாமல் நமக்கு உள்ளுக்குள்ளே இருந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ற அந்த ஸ்தோத்திரங்கள், துதிகள் வந்து கொண்டே இருக்கும். எனக்கு பல நாட்கள் அப்படி ஒரு அனுபவம் உண்டு. நாம் நல்லா தூங்கிக்கிட்டு இருப்போம், ஆனால் நம்முடைய ஆத்துமா விழித்திருக்கும். நம்முடைய ஆத்துமா விழித்திருந்து கர்த்தரை துதித்து கொண்டே இருக்கும். சில வேளைகளிலே கர்த்தரை துதிக்கிற பாடல்கள், கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிற பாடல்களை நம்முடைய இருதயமானது உள்ளிருந்து அப்படி பாடிக்கிட்டே இருக்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம விழித்து ரெஸ்ட்ரூம் போறதுக்காக நம்ம போகும்போது நம்முடைய இருதயம் அப்படியே அந்த சந்தோஷத்தின் நிறைவினாலே அப்படியே பொங்கி பொங்கி கர்த்தரை துதிக்கிறதை, கர்த்தரை பாடுகிறதை பார்க்கலாம். இந்த அனுபவம் நமக்கு எப்போதும் வேண்டும். நம்முடைய ஆத்மா ஒரு நாளும் சும்மா இருக்கக்கூடாது. தேவையில்லாத காரியங்களை யோசிக்க கூடாது, தேவையில்லாத காரியங்களை சிக்கிக்கொள்ளக்கூடாது. எப்பொழுதும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறதாக, கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகள் எல்லாவற்றையும் நினைத்து, என் ஆண்டவர் எனக்கு எவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறார், எவ்வளவு கிருபைகளை தந்திருக்கிறார் என்றெல்லாம் யோசித்து அவைகளை நினைத்து அவைகளை உள்வாங்கிக் கொண்டு கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிற அந்த காரியம், அந்த கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிற, கர்த்தரை துதிக்கிற, ஆண்டவருடைய மகிமையெல்லாம் சொல்லி அதை துதிக்கிற அந்த மேன்மையான அனுபவத்திற்குள் இந்த ஆத்துமா இருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லும்போது கூட சொல்லுகிறார் இல்லையா, உன் தேவனாகிய கர்த்தரை உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் சேவிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அவரில் அன்பு கூற வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி ஆத்துமாவானது தேவனோடு கூட இசைந்திருக்கிறதாக இருக்கிறது. அது தேவனை துதித்து கொண்டே இருக்கிறது, அது தேவனை சேவிக்கிறதாக இருக்கிறது, தேவனில் அன்பு கூறுகிறதாக இருக்கிறது. எனவே இந்த ஆத்துமாவை அவன் சேதப்படுத்த நினைக்கிறான். நம்முடைய ஆத்துமாவுக்கும் கர்த்தருக்கும் இடையில இருக்கிற அந்த உறவை அவன் வெட்டிவிட துடித்து கொண்டிருக்கிறான் பொல்லாத பிசாசு. ஆண்டவராகிய இயேசு கூறும்போது சொல்லுகிறார், நான் இந்த ஜனங்களுடைய வாய்க்கு சமீபமும் அவர்கள் இருதயத்திற்கு நான் தூரமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அங்க என்ன நடந்திருக்கு தெரியுமா? அவங்க சரீரம் கர்த்தரை துதித்திருக்கிறது, அவருடைய சரீரம் கர்த்தரை ஆராதித்திருக்கிறது. அந்த சரீரமானது, அவர் இந்த ஜனங்களுடைய சரீரமானது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி இருக்கிறது. ஆனா ஆத்மாவுக்கும் கர்த்தருக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருந்திருக்கிறது. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் வாய்க்கு நான் சமீபமாக இருக்கிறேன், ஆனா அவங்க இருதயம் எனக்கு தூரமா இருக்குதுப்பா. அந்த ஆத்மாவுக்கும் எனக்கு சம்பந்தமே இல்லை. நீடூழி வாழப்போகிற அந்த மனுஷனுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. அழிந்து போக போகிற அந்த சரீரம் தான் என்னை துதித்து கொண்டிருக்கிறது என்று ஆண்டவராகிய இயேசு சொன்னதாக வேதம் சொல்லுகிறது.